வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது ஃப்ரைடே மார்னிங். எழுந்திரிச்ச உடனே எப்பவும் போல் அரிசி களைஞ்சி குக்கரில் வச்சாச்சு சாதத்துக்கு. அப்புறம் ரெண்டு பக்கம் பால் கொதிச்சிட்ருக்கு. ஒன்று தயிருக்கு, ஒன்று குடிக்கிறதுக்கு. நேற்று நேற்று தான் மாவு அரைச்சேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இட்லி ஊற்றி வச்சாச்சு. சாதம் ரெடி ஆனோடனே அப்புறம் ஒரு பக்கம் கோஸ் பொரியலுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் கார சட்னிக்கு உளுந்து, வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, ஒரு சின்ன துண்டு புளி, கொஞ்சமாக தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி அரைச்சோம்னா கார சட்னி ரெடி ஆகிடும். இந்த பக்கம் கோஸ் பொரியலும் கேரட்டும் சேர்த்து பொரியல் பண்ணுறேன். கோஸ் பொரியலுன்ட்டேன், சாரி, கேரட் கோஸ் பொரியல். அப்புறம் இங்கே சட்னி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக கத்திரிக்காய் கட் பண்ணி மாமாவுக்கு மட்டும்தான் இன்றைக்கி தொக்கு. அதுக்காக தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் வதங்கிட்டுருக்கு. இந்த பக்கம் இட்லியும் ரெடி ஆகிடுச்சு, இறக்கி வச்சுட்டேன். சாதமும் ரெடி ஆகிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி சாதம் ஆற வச்சாச்சு. அப்புறம் கேரட் கோஸ் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் கார சட்னி ஆறினோடனே அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டேன். இதுக்கப்புறம் கத்திரிக்காய் தொக்கும் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சிம்பிளான கத்திரிக்காய் தொக்கு. புளி அவ்வளோ சேர்க்கலை, தக்காளி நிறையா சேர்த்து கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு வற்ற விட்டு இறக்கணுமா கத்திரிக்காய் தொக்கு ரெடிங்க. அதுக்கப்புறம் அடை தோசைக்கு கேரட்டு, வெங்காயம், கொத்தமல்லி இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை அழகாக அப்படியே தோசை மாதிரி ஊற்றி சுட்டு எடுத்தோம்னா சூப்பரான அடை தோசை ரெடி. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம் நல்லா, அப்போ தான் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், லைட்டாக இது மாதிரி எண்ணெய் விட்டுட்டு கீழ்ப்பக்கம் வந்து வெந்த உடனே திருப்பி போட்டு மேல் பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான அடை தோசை ரெடி. இதெல்லாம் செஞ்சு எல்லோரும் சாப்பிட்ட பிறகு நம்மளோட தோட்டத்தை பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம போட்ட வெந்தயக்கீரை அவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக முளைச்சி வந்திருக்குன்னு பாருங்கள். அங்கங்கே முளைச்சி வந்திருக்கு. சரி, நம்ம எதுக்கு கடையில் வாங்கினோம், மணல் சும்மா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி தான் நிறைய மணல் வாங்கிட்டு வந்துட்டேன்ல, அதை வச்சு சூப்பராக ஒரு செடி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெந்தயக்கீரைக்கு போட்டு வச்சுருக்கேன். பரவாயில்ல, வெந்தயக்கீரை அழகாக முளைச்சி வருது. அப்புறம் நம்ம செம்பருத்தி பூச்செடி மட்டும் கொஞ்சம் நீட்டமாக இருக்குது. நந்தி வட்டை பூச்செடியில் ஒரு பூ பூத்துருக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு வெங்காயம் உரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு இருந்தேன். அந்த டைமில் வந்து அந்த தண்ணியில் அந்த தோல் இருக்குது பார்த்திங்களா, அதை அப்படியே ஊற வச்சு அதை எடுத்துகிட்டு வந்தால் தோட்டத்துக்கு பாய்ச்சேன். பாருங்கள், ஈவினிங் டைமில் எவ்வளோ சூப்பராக செடி நல்லா அழகாக வள மேலே வளர்ந்து வந்திருக்கு பார்த்திங்களா.
யாருக்கெல்லாம் இந்த மாதிரி செடி கொடி மரம்லாம் வளர்க்க பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து இட்லி, மீதமான இட்லியை வச்சு ஒரு சூப்பரான உப்புமா ரெடி பண்ணேன். பாருங்கள், இட்லியை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக தண்ணி லைட்டாக சூடு பண்ணி வச்சுக்கலாம். அதில் வந்து இட்லியை ஊற போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் தான் ஊறணும், ரொம்ப நேரம் ஊறினோம்னா தண்ணியை குடிச்சிரும். லைட்டாக ஊறினோம்னா இட்லியை உதுத்து விட சொல்ல நல்லா பொல பொலன்னு இருக்கும், நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நல்லா செஞ்சு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து அப்படியே கேக் மாதிரி இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக உப்புமா, ரவை உப்புமா மாதிரி ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், கொஞ்ச நேரம் ஊற வச்சு நல்லா புழிஞ்சி தண்ணியை புழிஞ்சிட்டு அப்புறம் உதுத்து விடணும். தண்ணியோடு உதுத்து விட்டுறக்கூடாது, அப்புறம் கூல் ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு செவந்த உடனே வெங்காயம், காஞ்ச மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா டேஸ்ட்டுக்காக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உதுத்து வச்சுருக்க இட்லியை சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி, என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த உதுத்து வச்ச இட்லியும் சேர்த்து நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான இட்லி உப்புமா ரெடி. நைட்டு வந்து மாமா வேலைக்கு போயிட்டு வர சொல்ல பசங்களுக்காக ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்க. பாருங்கள், யாருக்கெல்லாம் வெண்ணிலா ஃப்ளேவர் பிடிக்கும்ன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எப்பவும் போல் நைட் ஆனோடனே ஹேண்ட் ரைட்டிங் வீடியோ எழுதிட்டு இருந்தேன். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.